சார் வணக்கம் சார். Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமாக நிறைய வண்டி, கடல் கடல் மாதிரி இது பாருங்க வண்டி. நிறைய வண்டி வித்துச்சு. நிறைய வண்டி பார்த்து நேற்று மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வண்டி கொடுத்தேன். திரும்பி பார்த்தா காலைல பார்த்தா ஜனம் ஜே ஜேனத்துந்து ஏன் வண்டி விற்று விடு, உன் வண்டி விற்று விடு, சரியாக விட்டாங்க வண்டியை. சார் இது இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. இந்த பாருங்க இடம் பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. சார் புதுசாக க பிரிட்ஜு கட்டுறாங்க பாருங்க. அதாவது வேலூர்லேருந்து வந்தீங்கன்னாக்கா நேராக சென்னை பைபாஸ், அந்த பைபாஸ் இறங்கினா ஆப்போசிட் இல்லாமல் திருச்செந்தூர் முருகன் ட்ரிபிள் எஸ் காலேஜ் எதிர்த்தாப்புல சார் நமது காலேஜ். அதே மாதிரி சென்னையிலேருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா அங்கே பைபாஸ் இறங்கி வந்து எதுக்கு வந்தீங்கன்னாக்கா முதல் Vasanth and Co store room, Chitra coffee bar tea கடை பக்கத்துலேயே திருச்செந்தூர் முருகன் கார்ஸு. இது வந்து மிலிட்ரி கார் வண்டி சார். அட்டகாசமாக இருக்கும். ஒரு ஆர்மி வண்டி. இன்றைக்கெல்லாம் ஹோண்டா சிட்டிலாம் பார்த்தாக்கா ஏழு லட்சம் எட்டு லட்சம் பத்து லட்சம் பண்ணிக்குது. முன்னாடி வரணும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்ட்ரு, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி. விட்டுறாதீங்க, யாருன்னா கொடுக்கட்டும். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, மலேசியா, ஆந்திரா, வெளிநாடு யாருன்னா கொடுத்துட்டோம், யாரும் தர முடியாது சார். கஸ்டமர் நாலு ரூபா கேட்டாங்க. நாலு ரூபாய் கிடையாது, மூணே முக்கா கிடையாது, மூணாயிரம் ரூபாய் கிடையாது, மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிடையாது, ரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம் கிடையாது, வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து இந்த வண்டி வரணும். யாருன்னா தர சொல்லுங்க பார்க்கலாம். நான் தருவேன். யாருக்கோசா? என் மக்களுக்கோசா, என் அன்பு செல்வனுக்கோசா, என் அன்பு தெய்வம் சார். ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வரணா பன்னெண்டு யாருன்னா குத்துட்டா டீசல் வண்டி நான் தர. திருப்பாங்க சாப்பிடுங்க. அடுத்து பாருங்க விஸ்டா பாருங்க, விஎக்ஸ் டாப் மாடலு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு சார். ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, குவாட்ராஜெட் இன்ஜினு, வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து ரூபாய் சார். அள்ளி போ சார். ஒன்னாயிரம் ரூபாய் கேட்குறாரு. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தர. அப்படியே பாருங்க, கடல் கடல் மாதிரி ஒரு வண்டி பாருங்க, நிறைய பாருங்க வண்டி. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு ரிஜிஸ்ட்ரு, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர், பிரியோ. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் வந்துன்னு மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு இருபத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு வச்சு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம், ரெண்டு எண்பத்தஞ்சு பண்ணி தரேன். சூப்பராக இருக்கும். ஹோண்டா பிரியோ ரெண்டாயிரத்தி பெட்ரோல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. அதே பாருங்க சாண்ட்ரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, பக்கா பத்து, ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூறு பண்ணலாம். அதே மாதிரி பாருங்கள் ஓம்னி பாருங்கள், எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட் வந்து பதினொன்று பன்னெண்டு ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் ரெண்டு ரூபா கேட்குறாங்க, ஒன்று தொண்ணூறு, ஒன்று எண்பத்தஞ்சு, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம். இந்த எயிட் ஹண்ட்ரட் பாருங்கள், பக்காவாக இருக்கும், தரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ஆனால் வண்டியை நான் தரமாட்டேன் சார், என் வண்டி சார் இது, பார்த்து காத்து வச்சுக்கிறேன், அதனால் எனக்கு பார்த்து காத்து வச்சுக்கிறேன், எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அடுத்து பாருங்கள், ஓனிஸ் சார் வண்டி அது ரெண்டாயிரத்தி பதினாலு பன்னெண்டு ரிஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் இல்லை, சிங்கிள் ஓனரு வண்டினா வண்டி அருமையாக இருக்கும், செமையான வண்டி. ஃபியட்டு ஃபியட் புண்டோ டீசல் வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாலு ரூபா, நாலே முக்கால் ரூபா, அஞ்சு ரூபாயில் விற்றுக்குது. மூணாயிரரூவா கேட்குறாங்க, மூணு ரூபா, ரெண்டே முக்கால் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ரெண்டே கால் ரூபா இதோடைய தர்றேங்க. பதினாலு யாருன்னா கொடுத்துட்டோம் சார். வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் செலவு பண்ணிடுறாங்க. அலாய் வீலு, சஸ்பென்சரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட்டு சார். இதெல்லாம் அருமையாக இருக்கும் வண்டி. வாங்க பேசி தரேன். ஃபோர்டு ஃபியஸ்டா, ஃபோர்டு ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட் டீசல் வண்டி தான். தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்குறாங்க, ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். இந்த பல்ஸு பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மேய்ச்சி வச்சு தரேன். ஒன்று எண்பது குத்துறேன் சார், எத்துமோ சார், பன்னெண்டு மாடல். அதே பாருங்கள், ஜைலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, மூணு பாஞ்சு மூணு பத்து பண்ணி தரேன். போகிறவா. அடுத்து பாருங்கள், ஆல்டோ பாருங்கள், செம்மையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு முன்ன பின்ன பேசி தரேன். இந்த டவேரை வந்து அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நிறைய பேர் கேட்டிங்க, நாளைக்கு வராங்க, எடுத்து போகிறாங்க. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, அதாவது ஸ்டாப் அண்ட் மாடலு, ஐ டென்னில் பாருங்கள், பெட்ரோல் வண்டி, செம்மையாக இருக்க வண்டி. மூணே கால் ரூபா கேட்டு மூணு ரூபா கேட்குறாங்க, மூணு ரூபா உள்ள உடச்சு வாங்கி தருவாங்க. இந்த வண்டி பாருங்கள், பதினாலு சிங்கிள் ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா மூணே கால் ரூபா கேட்டாங்க. கிட்ட வாங்க, மூணே கால் கிடையாது, ரெண்டே முக்கால் கிடையாது, ரெண்டு அறுபத்தஞ்சு கிடையாது, ரெண்டு ஐம்பது கிடையாது, ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பண்ண பேச்சு தரேன். ஒரு முக்கியமான ஒரு விஷயம், லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். நேற்று ஒரு அக்கா வந்தாங்க, அப்படியே வண்டி எடுத்துகிட்டு அப்பாவை பற்றி பெருமையாக பேச, என்னண்ணா நீ அப்பா பற்றி பெருமையாக பேசுன்னு சொல்லிட்டு என்னை விட பெருமையாக பேசிட்டு பேசிட்டு போயிட்டாங்க அந்த அக்கா. என்ன தெரியுமா சொன்னாருங்களா, அவர் இல்லையா, இறந்துட்டாருங்களாம். அம்மா நான் உன்னை நல்ல மாதிரி வச்சுக்கிறேம்மா, நான் உன்னையும் நல்ல இடத்துல நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா, எனக்கு ஒரு சபதம் பண்ணி கொடுமான்னு கேட்டாராம். சரிப்பா சொல்லுப்பான்னாராம். ஒன்றும் இல்லைம்மா, நீ வாழ போகிற இடத்துல போயிட்டு நிலாவை பார்த்து அது அமாவாசை பௌர்ணமி, அந்த அமாவாசைனா அது அமாவாசைன்னா அவர் ஒத்துக்கணும் நீ.
ஒத்துக்கணும் நீ. ரெண்டாவது பார்த்தினாக்கா அவர் மம்டி எடுத்தாக்கா நீ தாளா எடுக்கணும். அப்படியே மம்டி எடுத்தா தாளா எடுக்கணும், அவர் பேனா எடுத்தா நீ பேப்பர் எடுக்கணும். அது மாதிரி ஒற்றுமையாக வாழ கற்றுக்குமா. நான் இது வரைக்கும் நல்லா வாழ்ந்தம்மா, அதேமாதிரி நீ வாழ கற்றுக்கோ. ஒற்றுமையாக கணவன் மனைவி நல்லா வாழ்ந்துனாங்க நல்லா இருக்கும். இனி வரையும் எங்கள் அப்பா சொன்ன கோட்பாடு வச்சு நான் வாழ்ந்துக்கிறேண்ணா, நான் நல்லா தான் இருக்கேண்ணா. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நாங்களாம் இருக்கிறோம், எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் பசங்களாம் இருக்காங்க, எங்கள் அப்பா இல்லை அப்படின்னு அழுதுட்டு போயிட்டாங்க. ஒன்று என்றைக்குமே அது மாதிரி அப்பா அம்மா இதெல்லாம் ரொம்ப ஒரு அபூர்வம் உண்மையாக சொல்கிற மாதிரி. நல்ல ஒரு கருத்து சொல்லிட்டு போனார் அவர். அதாவது மறைஞ்சாலும் நல்ல ஒரு வாசகத்தை சொல்லிட்டு போயிட்டார். அதேமாரி நீங்கள் பண்ணுங்கள். என்றைக்குமே கணவன் மனைவி விட்டு கொடுத்து வாழ கற்றுங்க. இது பாருங்க, கட்டின பொண்டாட்டிக்கிட்ட யார் ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்கிறாங்களோ ராஜா. எப்படியா அவங்க ராணியாக இருந்தாங்களோ நீங்கள் தான் ராஜா. நீ எங்கன்னா அடங்கி போ, எங்கன்னா போய் எங்கன்னா திட்டிக்கிட்டு வா, வீட்டுக்கு வந்து அவன் சொல்கிற பேச்சு கேட்டு நடந்தாக்கா நல்லா இருப்போம். முடிஞ்ச சம்பாதிச்சு பணத்தை வந்து உங்களால் கட்டுப்படுத்தி அவங்க கொடுக்கறதுக்கு பாருங்கள், சூப்பராக அருமையாக வருமானத்தை பார்த்து கரெக்டாக வீட்டை நல்லா பார்த்துக்குவாங்க நம்ம மனைவி. அதனால் பார்த்து உஷாராக வாழ்ந்துங்க. இன்னொன்று சொல்கிறேன் கேட்டுங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, இது சோல்டு அவுட் ஆயிடுச்சு, வரவே இல்லை. காசே கட்டாரு, வண்டி இங்கே கிடக்குது பாருங்க. நான் எத்துக்கண்ணா அவங்ககிட்ட தானே எதனா பணம் உண்ணா அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போய்க்கிறாரு. திருநெல்வேலி கஸ்டமர் அவர். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு, மூணே கால் ரூபா கேட்டு மூணு ரூபா கேட்டு லாஸ்ட்டாக ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஐட்டம் சூப்பராக வண்டி. இந்த வண்டி வெறும் ஐம்பது ரூபா இல்லை, ஐம்பத்தஞ்சு ரூபா கூட கிடையாது, ஐம்பது ரூபா கிடையாது, வெறும் நாற்பத்தெட்டு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா இந்த வண்டி கொடுத்துட்றேன், எடுத்துன்னு போங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு. டிரைவர் பாருங்கள், நேற்று ஒருத்தர் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க, அவங்களுக்கு சிபில் செட் ஆகலை. கஸ்டமர் அஞ்சே கால் ரூபா கேட்டு அஞ்சு ரூபா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு ரூபா கேட்குறாங்க. நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரத்துக்கு சுகுராக கொடுத்துடலாம். குறைச்சிடாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி சார். கம்மி கம்மியாக எடுத்து சார். இருபத்தி ரெண்டு மாடல் யார் சார் தருவாங்க? இன்றைக்கெல்லாம் எட்டு ரூபா ஒம்பது ரூபா செகண்ட் ஹேண்ட் பார்த்தா புதுசாக பதிமூணு லட்ச ரூபாய் நீங்கள் வண்டி எத்தனை போ சார், நல்லா இருக்கணும் சார். அடுத்து பாருங்கள், ஜன்னு பாருங்கள், ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றாயிரரூபா சொன்னார், ஒன்று முப்பத்தஞ்சு சொல்லி ஒன்று இருபத்தஞ்சு சொல்லிக்கிறாரு, ஒன்று இருபது சொல்லிக்கிறாங்க. லாஸ்ட்டாக ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் கொடுங்கன்னுறாரு. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணு காட்டுங்க, அதுவும் குறையத்துக்கு வாய்ப்பு உண்டு. இது பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, அதாவது சுமோலே பார்த்தீங்கன்னா டிஏ இன்ஜின் நல்லா இருக்கும் வண்டி. சுமோ ஸ்பைசியோன்னு சொல்லுவாங்க. அதாவது ஊட்டிக்கு அந்த மாதிரி திருப்பதி மலையெல்லாம் போனால் ஹீல்ஸ்லாம் பக்காவாக வரும் வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூபாய் கேட்டு ஒன்று எண்பத்தஞ்சு கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒன்றாயிரம் ரூபா ஒன்று அறுபது கூட முன்ன பின்ன பண்ணித்தரேன். இந்த வண்டி பாருங்கள், டீசல் வண்டி, ஓல்டு is gold. ஒரு ரூபாய் கேட்குறாங்க, கெட்ட வாங்க, முன்ன பின்ன பேச்சு தரேன். இருபத்தொம்பது பேப்பர் கரண்ட்டு. இந்த வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சார், குறைக்கவே மாட்டார். வண்டி தரமாக இருக்கும், ஒரு டாக்டர் வண்டி, சரியான வண்டி சார். இது வச்சு ஓட்டியிருந்தா தான் தெரியும். ஏன்னா நான் வண்டி ஓட்டி பார்த்தா அவ்வளோ அருமையாக வண்டி. வாங்க பேசி தரேன். இந்த டஸ்டர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு. கஸ்டமர் இன்றைக்கி நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா சொல்லியிருந்தாரு. நாலு பத்து சொல்லி நாலு ரூபா சொல்லியிருக்காரு. மூணு தொண்ணூறு பண்ணலாம். நல்லாயிருக்கும் வண்டி, விட்றாதீங்க. இதே வண்டி வந்து நாலாயிரம் ரூபாய் விற்றுருக்குறேன் நான் வண்டியை. பதிமூணு ரெண்டு ஓனரு. இந்த வண்டி பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒன்றே கால் சொன்னாங்க, ஒன்று இருபத்தஞ்சு சொல்லி ஒன்று பாஞ்சு சொன்னாங்க, ஒன்று பத்து சொன்னாங்க. ஒரு ரூபாய்க்கு வந்துடுறாங்க. வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய் இந்த வண்டி தரலாம். கெட்ஸு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, பெட்ரோல் வண்டி. இது மூணு ரூபாய் கேட்குறாங்க சார். ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணே கால் ரூபா குத்துருவாங்க. பதினாறு மாடலு, பதினாலு ரெண்டு ஓனரு, ஸ்விஃப்ட் டிசைர் சார். பதினாலு ரெண்டு ஓனரில் ஒரே ஓனர் தான். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ ரெண்டு ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். சவலைட் பீட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். இதோடைய வண்டிலாம் வந்து இருபது இருபத்தி ரெண்டு சால்ட்டாக கொடுக்கும் மைலேஜ். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனரு, ரெண்டே கால் ரூபாய் கேட்டு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. ஒன்று தொண்ணூறு, ஒன்று எண்பத்தஞ்சு, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டாங்க, இதுவும் குறையத்துக்கான வாய்ப்பு உண்டு. இந்த இனோவா பாருங்கள் சார், போன முறை ஒரு புல்லட்டு போட்டால் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு விக்டரு, இருபது கம்பல்சரி தொண்ணூத்தஞ்சு தொண்ணூறு கிலோமீட்டர் மைலேஜ் வரும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமரு நாற்பத்தஞ்சு ரூபா கேட்டு நாற்பது ரூபா கேட்டாங்க, முப்பத்தெட்டு ரூபாய் வந்துடுறாங்க. கிட்ட வாங்க, இன்னும் உடையத்துக்கு வாய்ப்பு உண்டு. சூப்பராக இருக்கும். பதினெட்டு மாடலு நல்லா இருக்கும், எடுத்துங்க. விக்டரு டிவிஎஸ் விக்டர் நல்லாயிருக்கும். இந்த இனோவா பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, எல்லாம் வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. லோனு தான் செட் ஆகலை. பணத்தோடு வாங்க. கஸ்டமர் ஆறு ஐம்பது கேட்டு ஆறு நாற்பது சொன்னாங்க. இன்னும் கூட உடச்சி வாங்கி தரேன். ஏன்னா சிபில் இருந்துச்சுன்னா சிபில் செட் ஆகலை. பணத்தோடு வாங்க. நம்ம லோன் இருந்தால் லோன் ஆப்ஷன் நான் கிட்ட கிடையாது. இதெல்லாம் லோன் போடுவோம், நான் எங்கேருந்து லோன் போகிறதில்ல, என்கிட்ட டைப் இல்லை. நிறைய வண்டி வந்து இருக்கிற வண்டி கேட்டு கேளுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது இல்லாத வண்டி கேட்குறீங்க.
என்கிட்ட ஜிபே ஃபோன்பே கேட்குறாங்க.
என்கிட்ட சார் முக்கியமான ஒரு விஷயம் சார், என்கிட்ட ஜிபே ஃபோன்பேலாம் லாக் பண்ணிட்டாங்க. பணத்தோடு வந்தால் தான் கம்மி தான் சேர்த்து கொடுப்பேன்.
என்னங்க
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணத்தோடு வரவங்க மட்டும்தான் என்னால் வியாபாரம். சார் ஜிபே கிடையாது, ஃபோன்பே கிடையாது, not allowed. எதுவுமே தயவுசெய்து எதுவும் கேட்காதீங்க. நீ உங்கள்கிட்ட பணம் வச்சிருந்தாலும் ஜிபேல சரி சத்தியமாக எனக்கு போகாது, எந்த லாக் பண்ணிடுறாங்க. சும்மா வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நேற்று காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து ஒரு வண்டி வியாபாரம் பண்ணி இங்கேயும் அங்கேயும் அமுச்சு பண்ணது.
இல்லை வரும்போது செக்
தயவுசெய்து ஃபோனு தயவுசெய்து ஃபோன்பே கீன்பே அனுப்பாதீங்க.
வரும்போது செக்.
வர சொல்ல செக் ஸ்லிப் எடுத்துருவாங்க, இங்கே பாட்டு எடுத்தார முடியாதவங்க இடுப்பில் வந்து ஒரு துண்டு ஒன்று கட்டி உள்ளே சொருகி வந்துட்டு பணத்தை.
இடுப்பில் கட்டி வந்துடுங்க. எத்துனாங்க. தயவுசெய்து பணத்தோடு வா சார். பணத்தோடு வந்தா இப்போ பணம் என்ன சொல்ல பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தோன்னா ஐயோ பணம் இருக்குதுடான்னு சொல்லிட்டு கம்மி தாச்சு கொடுப்பாங்க. இந்த ஜிபே அனுப்புகிற ஃபோன்பே அனுப்புறலாம் இது பண்ணாதீங்க. என்ன சார் ஒரு ஆம்பளை ஒரு பத்து லட்சம் தைரியமாக எடுத்துக்க முடியாதா? என்ன சார் நீங்கள்? ஏன் சார் துட்டு இல்லைன்னு கவலையே படாது சார். அக்கா கிட்ட போ, கடுவு டப்பாவில் கடிக்கும் கண்டிப்பாக ஒத்த ஒரு டப்பாவில் நிறையா கொட்டியிருப்பாங்க. அதுலேயும் பார்த்து ஊரு ஒரே விடாத. ஒன்றும் இல்லை, டீ போட்டு கொடுன்னு கேட்டுப்பாரு. இல்லை நீ போட்டு கொடு, நீ போய் அந்த டீ போடுறதுக்கு காப்பி டப்பா டப்பா கேட்டு பாருங்க. அதில் பார்த்தா அக்கா நிறையா பத்து இருபது நூறு இரநூறு ஐநூறு போட்டு அடுக்கி வச்சிருப்பான். அத்தை தூக்கின்னு வா, விடாத. கடுவு டப்பா மட்டும் மிஸ். என்னத்துக்கு கடுவு டப்பாவில் உளுத்தம் டப்பா தேட போகிறீங்க? சரவணன்கிட்ட வண்டி எடுக்க போகிறேன், சரவணன்கிட்ட போய் வண்டி எடுக்க போகிறேன்னு சொல்லி பாரு அக்கா கிட்ட. எங்கேருந்தா பணம் வருதுன்னு மட்டும் பாரு அக்காங்க. இன்றைக்கி அக்கா அங்கே இருக்கிற சக்தி வேறு யாருக்குமே கிடையாது தெரியுமா? நிஜமாக சொல்கிற பாரு. ஒன்றும் இல்லை, நான் போய் கார் எடுக்க போகிறேன் சரவணன் கிட்டன்னு சொல்லிட்டு அக்கா கிட்ட போய் சொல்லி பாருங்க. எங்கன்னா பணம் பிச்சு கட்டு தேடி கொடுப்பாங்க பாரு. நேற்று கடு டப்பாலாம் போய் தேட போகிறீங்க. போங்க அக்கா இருக்கு, கவலையே படாதீங்க. நீமே ஒன்றுமே இல்லை. அன்பே ஆறு உயிரே அன்பு செல்லமே அப்படி சொல்லி பாருங்க. உண்மையிலே அக்கா நல்லா தங்கமான குணம் அக்காங்களா. என்கிட்ட என் பேர் சொல்லுங்க, சரவணன் கார் எடுக்கிறேன்னு சொல்லி பாருங்க. பணம் தரலாம் என்ன கேளுங்க. அப்படி இல்லை அவங்க பீரோலாவது பீரோ உடச்சாவது காசு எடுத்து விட்றாங்க பாருங்க. வேணா பாருங்க, விட்டுறாதீங்க. நல்லா நிறைய வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க ஒன்று முப்பத்தஞ்சு பண்ணலாம். இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு சார். ஃபஸ்ட்டு ஒன்னாயிரம் ரூபாய் சொல்லி ஒன்று நாற்பத்தஞ்சு சொல்லி ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி இந்த வண்டி யாருமே தர தரேன் சார். இன்னொரு வண்டி சும்மா இருக்குது, பின்னால் நிற்கிது. ஒரு ஈகோ ஒன்று வருது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சார். ஒரு இனோவா ஒன்று வருது சார், சீப் அண்ட் பெஸ்ட்டில் பத்து மாடலு ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தரேன் சார். வந்து நேக்குது வண்டி வந்து சேர்த்துங்க. அதே பார்த்தீங்கன்னா பொலிரோ ஒன்று வருது, ஒரு ஸ்கார்பியோ ஒன்று வருது. நிறைய வண்டி கம்மி கம்மியாக தர வண்டிகளை நிறைய பணம் கொடுத்து ஏமாத்துறாதீங்க. பாலிஷ் பண்ணுறேன் மொய்ப்பு பண்ணுறலாம் பண்ணாதீங்க. இருக்கிற மாரி இரு போல் பார்த்து திரும்புங்க, நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான். விட்டாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் இந்த வீடியோ லைவாக வரும். என்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. இருக்கிற வண்டி ஃபோன் பண்ணி கேளுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி இந்த வண்டிக்கு தான் அந்த வண்டிக்கு தான் கேட்குறாங்க. இல்லாத வண்டி தயவுசெய்து கேட்காதீங்க. ஃபோன்பே கிடையாது, ஜிபே கிடையாது, லோனும் கிடையாது. பணம் கணம் என்ன கேட்டீங்கன்னா நானே கிடையாது. தயவு சொல்லல, ஃபோன்பே கிடையாது சார். ஏன்னா முடியும் சார், பணத்தோடு வாங்க சார் தரா. அதுதான் சார், பணத்தை கண்ணிலே காட்டு. எப்படியா பணத்தை கண்ணிலே காட்டு சொல்லுவார். என்ன பாய் சார் சொல்லுவார்ல, பணத்தை கண்ணிலே காட்டு சேட்டு சொல்லுவார் பாருங்க. நகை கடையில் பண்ணாக்கா ஜிபே not allowed, பணத்தை கண்ணிலே காட்டு அப்படின்னாரு சேட்டு. அதுமாதிரி பணத்தை கண்ணில் காட்டுங்க தர விடாதீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார்.
அடுத்த ஒரு வண்டி பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. வண்டி அட்டகாசமாக இருக்கு வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ரெண்டு அறுபத்தஞ்சு பண்ணலாம். டீசல் வண்டியை விட்டுறாதீங்க, சரியான வண்டி. அடுத்து பாருங்கள், ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மூணே கால் ரூபாய் கேட்குறாங்க. மூணு உடச்சி ரெண்டு தொண்ணூறு பண்ணி தரேன். சூப்பராக வண்டி. ஐ டுவெண்ட்டி டீசல், இதுவும் டீசல் தான், அதுவும் டீசல் தான். மேக்னா டாப் மாடலு. பொலிரோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனரு, ஒரு சாமியார் வண்டி, நல்லாயிருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சே கால் கேட்டு லாஸ்ட்டாக அஞ்சு ரூபா கேட்குறாங்க. அஞ்சு உடச்சி வாங்கி தரேன். ஜெட்லெக்ஸ் டாப் மாடல் வண்டி, A C, power steering, power window, central lock எல்லாமே இருக்கும். டிஏ இன்ஜினு வண்டி அருமையாக இருக்கும். அப்படியே வாங்க, சுமோ ஒன்றுக்கு பாருங்கள், அதையும் காட்டுற பாஸ் பண்ணி. பொலிரோ பாருங்கள், சூப்பராக விட்டுறாதீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், நல்லா இருக்கும் வண்டி. இந்த வண்டி பாருங்கள், ஐ டுவெண்ட்டி, இதுவும் நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. அந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி ஒம்பது, இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, ஷிஃப்ட்டு விடிஐஏ டீசல் வண்டி. வாங்க, நிறைய வண்டி வந்துக்குது. கடல் கடல் மாதிரி இருக்குது வண்டி. ஒரு சுமோ ஒன்று கேட்டிங்கன்னா சும்மா காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், பதினாலு மாடலு, ஜிஎக்ஸ் டாப் மாடல் வண்டி. A C, power steering, power window, central lock. சும்மா கேட்டுறீங்க. நாலு டயரும் புது டயரு, ஏசி பக்கா ஒர்க்கிங், ரூப் ஏசி இருக்குது பாருங்கள். கஸ்டமர் பார்த்தனாக்கா நாலே கால் ரூபாய் கேட்டு நாலு ரூபாய் கேட்குறாங்க. நாலு உடச்சி வாங்கி தரேன் சூப்பராக. நாலு உடச்செல்லாம் வாங்க. நிறைய வண்டி கம்மி கம்மியாக தான் தரேன். பெரிய பெரிய வண்டிலாம் நாலு ரூபா, மூணாயிரம் ரூபா, மூணு ரூபா, மூணே கால் ரூபா பட்ஜெட்டில் நிறைய வண்டி தரேன். பதினாலு பாஞ்சே தரேன். கம்மி ரேட்டே தரேன், அடிச்சுடுவாங்க. பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொட்டி கொடுக்காதீங்க. நல்லா மேக்கப் பண்ணி பவுட்ரு அடிச்சு பொட்டு வச்சு கொடுத்தலாம் ஏமாந்துடாதீங்க. கம்மி என்னடா சரவணா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறேன்னு எல்லாம் கேட்குறாங்க. எனக்கு யாரை பற்றியும் கவலை இல்லை. நீங்கள் எனக்கு கம்மியாக தரணும் ஒரே ஆசை தான் சார். வாங்க, இன்னொரு வண்டி காட்டுறேன் பாருங்க.